வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டிலேருந்து கிளம்பி கடைக்கு தான் போக போகிறோம். இதுதான் நம்மளோட கடை. திடீர்னு நான் கடையோட வீடியோ போட்டிருக்கிறேன்னு சொல்லி நினைக்கலாம் நீங்கள் எல்லோரும். நான் இந்த வீடியோ எடுத்த கடைசி நாள் இதுவாக தான் இருக்கும். கடையிலேருந்து எடுத்த கடைசி நாள் வீடியோ. இதில் நிறையா நல்ல அனுபவங்கள் இருக்குது.
வணக்கம். அங்க சொல்லுங்க அக்கா. வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
அஜய், அக்காவோட எத்தனை வருஷம் பயணம் பண்ணிட்டு இருக்கிற?
2.5 வருஷம் ஆயிருக்கும்.
2.5 வருஷமா. 2.5 வருஷமா அக்காவை பத்தி என்ன நம்ம திடீர்னு அக்கா வந்து இந்த மாதிரி வீடியோவெல்லாம் எடுக்கிற, ஏன் எடுக்கிறேன்னு தெரியுமா?
லைஃப் நம்ம வந்து அதே.
நம்ம பயணம் முடிய போகுது அஜய். இன்னைக்கு தான் லாஸ்ட் நாள்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இன்னைக்கு தான் நான் லாஸ்ட் நாள்.
ஆ.
நானும் நாளைக்கு ஊருக்கு போகிறேன்.
நாளைக்கு ஊருக்கு போறியா?
ஊருக்கு போயிட்டு திருப்பி அடுத்த கடைக்கு வரேன்.
ஆ. ஓகேவா.
இந்த கடையில் நம்ம வேலை முடிஞ்சுச்சு.
நம்ம ரெண்டு பேர்த்தோட பயணம் இதோட முடிஞ்சிச்சு அஜய்.
இதோட முடிஞ்சுச்சு. 2 வருஷம் நம்ம ஊருக்கு பார்த்தேன், 2.5 வருஷம்.
சரி, நிறையா திட்டிருப்பேன்னு நினைக்கிறேன்.
அதில் ஒரு நாள் டென்ஷன் இல்லாத அவங்க ஒரு நாள் வந்து அப்படியே எங்கேயும் போனேன்னா அப்படியே தான் இருக்கும்.
அதாவது வேலை சம்பந்தமாக தான் உன்னை வந்து பேசியிருப்பனோ ஓகே, எங்கே இருந்தாலும் அக்காவை பார்த்தா
அது கொஞ்ச நாள் டென்ஷனு, திருப்பி அப்படியே ரிலாக்ஸாக இருப்பேன்.
வேலை சமயத்தில் மட்டும்தான் அக்கா திட்டியிருப்ப. மற்றபடி பர்சனலாக உன் மேலே எந்த கோவம் கிடையாது. என் கூட பிறக்காத தம்பி தான் அஜய். ஓகேவா?
சரிங்க, நன்றிங்க.
நன்றி தம்பி. மேத்தா வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். எப்படி இருக்கிற மேத்தா?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கிற. சாப்பிட்டியா மத்தியானம்?
சாப்பிட்டேன்.
சரி தம்பி, அக்காவை பற்றி சொல்லுங்க.
வந்த ஸ்டார்டிங்கில் இந்த ஹோட்டலுக்கு மாற்றுறப்போ உங்களை பார்த்தோன்னு ஒரு இதுவாக தான் இருந்தது.
எதா இருந்துச்சு?
சரி, உங்கள் சுடு சுடுன்னு மூஞ்சி காட்டுவாங்க போல் அப்படின்னு நான் நினச்சேன்.
ஆ.
ஆனால் போக போக அந்த சுடு மூஞ்சியே கடைசி வரைக்கும் வரல.
ஆ. ஆ.
அதான் தம்பி அக்காவுமா பழகிட்டோம், அவ்வளோதான். வேறு சொல்கிறது.
ஓகே, அக்கா தம்பியுமா பழகிட்டோம்.
ஆ.
சரி, thank you Mehta. நன்றி நன்றி. வணக்கம் ரஞ்சனா. அண்ணா, நம்ம ஏன் இந்த வீடியோ எடுக்கிறோன்னு தெரியுமா?
இன்னையோட முடியுது.
என்னையோட முடியும். நானே எதிர்பார்க்கலண்ணா. இத்தனை நாள் நம்ம வந்து கடையெல்லாம் ஒட்டுக்கா பயணிச்சிட்டோம். கூட பிறந்த சகோதரனா இருந்து ரொம்ப பாசமாகவும் ரொம்ப அக்கறையாகவும் நடந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றிண்ணா.
எங்களுக்கே கஷ்டமாக தான் இருக்கு.
இந்த முடிவு சீக்கிரம் வரும்னு எதிர்பார்க்கல, ஆனா வந்துருச்சு.
எல்லாத்துக்கும் அப்படித்தான் சார். நல்லா இருக்கணும்.
Thank you master. இதுதான் நம்ம கடை பரோட்டா மாஸ்டர். மாஸ்டர் பேர் சொல்லுங்க.
என் பேர் லாரன்ஸ். நான் பரமக்குடி.
லாரன்ஸ், பரமக்குடிக்காரங்க.
நான் இங்கே வந்து ஒரு மாதம் ஆச்சு.
ஒரு மாசம் ஆச்சு. அக்கா பயங்கரமா திட்டிட்டேன் சில நேரத்துல எல்லாம். அது வந்து வேலை காரணமா தான் உங்களை திட்டியிருப்பேன், சொந்த பர்சனலா எதுவும் இல்லைங்க. சரிங்களா?
மனசில் எதுவும் வச்சு பேச மாட்டீங்க. அப்புறம் போகிறப்ப நல்லா ஜாலியாக பேசிட்டு நான் போகிறேன், போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு.
ரொம்ப சந்தோஷம். நிறைய நாள் கேட்ட ஐட்டம் எல்லாம் போட்டு கொடுத்து கடையை சிறப்பாகவும் நடத்தி கொடுத்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. அதில் நீங்களும் ஒரு பங்கா இருக்கிறீங்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ரொம்ப சந்தோஷம் சார். திடீர்னு இந்த ஒரு மாதம் வந்துட்டு திடீர்னு இப்போ பிரிகிறது கொஞ்சம் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
மனசு கஷ்டமா இருக்குது. எனக்கும் ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது. என்ன பண்றது, நம்ம அடுத்த பயணம்
எத்தனையோ கடைக்கு போயிருக்கோம். நம்மளா போகிறது வேற, நம்ம பிரிஞ்சு போகிறது வேற. அது பிரிஞ்சு போகிறப்ப கொஞ்சம்
கஷ்டமா இருக்குது. சரியா போயிருக்கு. எனக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்குது உங்களை எல்லாத்தையும் விட்டு போறதுல. ஆனா சரியாயிரும் நம்புறேன்.
சரி.
ஏதாவது ஒரு வேற ஒரு பாதையில் நம்ம சந்திக்க முடிஞ்சா கண்டிப்பா சந்திக்கலாங்க. சரிங்களா?
சரி.
ரொம்ப நன்றிங்க மாஸ்டர். வணக்கம் வருண். நம்ம வருண் யாருன்னு தெரியுங்களா? நமக்கு முதல் முதல் யூடியூப் தொடங்குறதுக்கு காரணமா இருந்தது நம்ம வருண் தான். வருண் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு வீடியோ எப்படி எடுக்கிறதுன்னு தெரியவே இல்லை. வருண் எடுத்து கொடுத்த வீடியோ தான் நம்ம முதல் முதல் அப்லோட் பண்ணோம். முதல் முதல் யூஸ் வரும்போது வருண் நினைச்சு நான் ரொம்ப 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 சந்தோஷப்பட்ட வருண். சொல்லு வருண் அக்கா பத்தி.
அக்கா நல்லா இருக்கு.
அக்கா.
கடைன்னு இருக்கும்போது கஸ்டமர் ஆகிய நீங்கள் இல்லைன்னா என் கடையில் கடையே பூர்த்தியாகாது. இத்தனை நாள் என் கடைக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு கொடுத்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதில் நிறைய பேர் வீடியோவில் இல்லை, சில பேர்த்துக்கிட்ட தான் என்னால் சொல்ல முடிஞ்சுது, நிறைய பேர்த்துக்கிட்ட என்னால் சொல்ல முடியல. நம்ம வேற ஒரு பயணத்தில் திரும்ப சந்திப்போம். நன்றி, thank you.